வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். ஒளி தத்துவம் எப்படி நம்ம பூர்வ புண்ணிய கர்மா இந்த வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்களாக, சாதகமான சம்பவங்களாகவும் சாதகம் இல்லாத சம்பவங்களாகவும் உருவெடுக்கிறது. அதற்கு உங்களுடைய கிரகத்தின் தன்மை உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறது பொறுத்து அமைகிறதுங்கிறத நம்ம துல்லியமா பார்த்துட்டு இருக்கோம். எந்த விதத்திலையும் மூடநம்பிக்கைக்குள்ள போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில பாத்தீங்கன்னா இந்த வீடியோல thulam rasi காலபுருஷ தத்துவத்தின் ஏழாவது ராசியாக 180 டிகிரில இருந்து 210 டிகிரிக்குள்ள இருக்கக்கூடிய இடமாகிய thulam rasi எத்தகைய தன்மை வாய்ந்ததுங்கிறது நம்ம டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்ச வீடியோஸை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ பாத்தீங்கன்னா thulam rasi பாத்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் ஏழாவது ராசியாக ஒரு சுக்கிரனின் வீடாக வருகிறது. அதோட அதிபதி சுக்கிரனாக வருகிறார். 360 டிகிரியை 30 30 டிகிரியாக 12 ராசிகளாக பிரிச்சிருக்கோங்க நம்ம பார்த்தோம். அதுல ஏழாவது ராசியாக நாம இது 150 டிகிரி 150 டிகிரிக்குள்ள வரக்கூடிய அந்த ராசி பார்த்தீங்கன்னா சுக்கிரனின் வீடாக வருகிறது. அவர் பார்த்தீங்கன்னா சர ராசியாக வருகிறார். அவர் எந்த தத்துவத்தில் இருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா காற்று தத்துவத்தை நிறைந்ததா இருக்கார். ஸோ காற்று ராசி சரராசி ஆக அந்த thulam rasi வருகிறார். காலபுருஷ தத்துவத்தின் ஏழாவது ராசியா வர்றதுனால் ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற நண்பர்கள், வாழ்க்கை துணை, திருமணம், நீங்க வாழ்க்கையில அன்றாட யாரை பார்க்குறீங்களோ அவங்க கூடிய ஒரு தாக்கங்கள், அவங்களுடைய அந்த அந்த விஷயங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப், ஏழாம் வீடே பார்ட்னர்ஷிப், வியாபாரம், அது மாதிரி விஷயத்தெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு வீடாக வருகிறது. துலாம் லக்னத்துல பிறந்தவங்க, துலாம் ராசியில பிறந்தவங்க பிஸ்னஸ் மைண்டடாகவும் இந்த லௌகிக வாழ்க்கையில ஜெயிப்பதற்கு, சம்பாதிப்பதற்கு, மெட்டீரியலிஸ்டிக் கெயின்ஸ் சம்பாதிக்கிறதுக்கு, ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டு அதை எப்படி காசாக்க முடியுங்கிற விஷயத்துல கை தேர்ந்தவராக அந்த கர்மாவில் இருக்கிறவங்க தான் துலாம் லக்னம் துலாம் ராசியாக பிறப்பாங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்.
பீப்புள் ஸ்கில்ஸ், மற்றவங்க மூலமாக கோஆர்டினேட் பண்ணி வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய பீப்புள், பார்ட்னர்ஷிப் நல்லா வரக்கூடிய அவங்களாக இருப்பார்கள். என்னென்ன நட்சத்திரங்கள் உள்ளடக்கியதுன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை நட்சத்திரத்தின் 2 பாதமும், சதய நட்சத்திரத்தின் சுவாதி நட்சத்திரத்தின் 4 பாதமும், விசாக நட்சத்திரத்தின் 3 பாதமும் அடங்கியது thulam. ஸோ இந்த 9 பாதங்கள் நிறைந்தது தான் thulam ராசிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இதுல ஒரு ஒரு கிரகமும் எப்படி இருந்தா எது மாதிரி தன்மை கொடுக்கும்னு பார்க்கும் பொழுது, குரு இருக்கும் பொழுது குரு வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவார். ஏன்னா சுக்கிரனோட வீடு குருவுக்கு நல்லதில்லை, குரு விஷயத்துக்கு சரியில்லை, குரு தசை சரியா இருக்காது. ஆனா thulam புனிதமடையும், thulam வந்து வலுப்பெறும். எப்பவுமே ஒரு சுபகிரகம் ஒரு வீட்டை இருக்கும் பொழுது அந்த வீட்டை அந்த ராசியை வலுப்படுத்துறாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ thulam என்பது சொல்றது வந்து காதல், திருமணம், பெண்கள் விஷயங்கள், பார்ட்னர்ஷிப், வீடு, வண்டி, வாகனம், இதெல்லாமே சுக்கிரனின் காரத்துவங்கள் எல்லாமே கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். ஏன்னா குரு வந்து துலாமை வலுப்படுத்துவதனால். சனி துலாமில் இருப்பது சனிக்கு மிகவும் ஒரு வலுத்த நிலை, உச்ச நிலை அடைகிறார். சனி வந்து துலாமில் உச்சமடைந்து சனி ஒரு ராஜயோகாதிபதி திசையாக உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும்போது அது பயங்கரமான ஒரு பலனை கொடுக்கும். கிரகம் உச்சமடைகிறது, சனியின் காரத்துவங்கள் அதிகமாக கொடுக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்துல செவ்வாய் சுக்கிரன் இருக்கும் பொழுது, எந்த துலாமில் இருக்கும் பொழுது, எந்த ஒரு கிரகமும் சுக்கிரனோட வீட்டில் இருக்கும் பொழுது, ஒரு சுபகிரகத்தின் வீட்டில் இருக்கும் பொழுது சுபத்துவம் அடையும், திருட்பலம் பெறும், புனித பெறும். அந்த அடிப்படையில செவ்வாயின் பாவக்காரத்துவங்கள் குறைந்து ஒரு சுபகாரத்துவங்கள் அதிகமாகி செவ்வாய் வந்து ஒரு திருட்பலம் பெறுகிறார் என்பதை நாம் தெரிஞ்சு கொள்ளணும். செவ்வாய்க்கு நல்லது இருந்தாலும் துலாமை கொஞ்சம் கெடுக்கிறார், thulam ராசியை கெடுக்கிறார் என்பதை நாமல் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா thulam வந்து செவ்வாயால், செவ்வாய்ங்கிற பாவ கிரகத்தினால் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவார். அதே சமயத்துல சுக்கிரனே துலாமில் இருக்கும் பொழுது ஆட்சி பலம் பெற்ற ஒரு சுக்கிரனாக வருகிறது. அருமையான பலனை கொடுக்கும். சுக்கிரனின் எல்லா காரத்துவத்துக்கும் அருமையான பலனை இங்கு எடுத்துக்கொள்ளலாம். வண்டி, வீடு, காதல், திருமணம், நகை, ஆடை அலங்காரங்கள், ஃபேஷன், எல்லா விஷயத்துக்கும், லக்ஸுரி லைஃப் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல விஷயங்களும், பிஸ்னஸ் விஷயங்கள், வியாபார யுக்திகள் எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய சுக்கிர திசை அருமையாக இருக்கும் என்று தெரிந்து கொள்ளலாம். அதே சமயத்துல புதன் சுக்கிரன் வீட்டில் இருக்கும் பொழுது அருமையான ஒரு பிராப்தம். ஏன்னா சுக்கிரனோட வீட்டுல புதன் நல்ல ஒரு தன்மை பெறுகிறார், அதிநட்பு பெறுகிறார். புதனின் காரத்துவங்கள் ஜொலிக்கும். அறிவு கூர்மை, படிப்பு, படிப்பு சார்ந்த விஷயங்கள், லாஜிக்கல் மைண்ட் எல்லாமே நல்லா வரக்கூடிய, தகவல் தொடர்பு எல்லாமே நல்லா வரக்கூடிய அமைப்பு. புதன் சுக்கிரத்தில் இருக்கும், thulam வீடு, சுக்கிரனின் வீடாகிய thulam வீட்டில் இருக்கும் பொழுது பெறுகிறார். சூரியன் வந்து துலாமில் இருக்கும் பொழுது நீச்சம் அடைகிறார், வலுவை குறையுது. எப்படி சனி உச்சம் பெறுகிறாரோ அது மாதிரி சூரியன் நீச்சம் அடைகிறார். சனியும் சூரியனும் எதிர்மறையான கிரகங்கள், ஜென்ம விரோதி கிரகங்கள்னால இப்படிதான் இருக்கும். எந்த இடத்துல சனி உச்சம் பெறாரோ அந்த இடத்துல சூரியன் நீச்சம் அடைகிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல சந்திரன் துலாமில் இருக்கும் பொழுது thulam ராசிக்காரர் ஆகிறார்கள். நல்ல ஒரு விஷயம். அந்த சந்திரனே மனோகாரகனா இருப்பதனால் thulam விஷயங்கள் எல்லாம் சுக்கிரனோட விஷயங்கள் ஜாதகருக்கு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும், தவறில்லை. ராகு கேது துலாமில் இருக்கும் பொழுது thulam சற்று டிஸ்டர்ப் ஆகி சற்று கெடுகிறது. ராகு கேது சுக்கிரன் போல் செயல்படுவார். ஏன்னா ராகு கேதுங்கிற கிரகங்கள் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டு அதிபதி போல் செயல்படுவதனால் ராகு கேதுகள் சுக்கிரன் போல் செயல்படுகிறார்கள். thulam கொஞ்சம் வலு குறைகிறதுங்கிறது உண்மைதான். ஸோ இதுதான் வந்து thulam ராசியோட தன்மை. உங்களோட ஜாதகத்தில் thulam rasi எத்தனாவது வீடாக வருகிறது? 12 வீடுகள் இருக்குது. முதல் வீடு வந்து லக்னம், ரெண்டாவது குடும்பம், தனம் ஸ்தானம். முதல் வீடு தான் உங்களோட பர்சனாலிட்டி கொடுக்குது. மூணாவது தைரியஸ்தானம், நாலாவது அம்மா அப்பா அப்படிங்கிற மாதிரி 12ஆம் பாவம் விரயஸ்தானம் வரைக்கும் இருக்கு. அதுல இந்த thulam எத்தனாவது வீடாக உங்க ஜாதகத்துல வருது, லக்னத்திலிருந்து நீங்க எண்ணணும். அத்தகைய துலாமில் என்னென்ன கிரகம் இருக்கு, எப்படி இருக்கும், எது மாதிரி செயல்படுங்கிறது நீங்க பார்த்துக்கணும். அது காற்று ராசி. thulam லக்னம் thulam ராசியா இருக்கிறவங்க இமேஜினேஷன் மைண்ட் அதிகமா இருக்கும். காற்று ராசியாக இருப்பதனால் அதிவேகமாக யோசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதுதான் வந்து thulam லக்னம் thulam ராசியோட thulam வீடோட ஒரு பொதுவான தன்மை. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.